அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஐந்தில் வலம் வருகிறாருங்க குரு பகவான். அவருடன் இணைந்து சுக்கிரனும் ஐந்தை வெளிப்படுத்துவது உறுதியாகவே மிக முக்கியமாக மறக்க முடியாத சம்பவமாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை நீங்குவதோடு தங்களுடைய பெயரில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் நிறைவாக கிடைக்க போகிறது என்பதை குரு சுக்கிர யோகம் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துதல், சௌகரியத்தை மேம்படுத்துதல் போன்ற பணிகள் நிறைவாகவே வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறு குண்டுமணி சொத்தாவது உங்களுடைய பெயரில் வாங்கக்கூடிய வகையில் மிக முக்கியமான சம்பவம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கைகூடும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கேது சப்தமத்தில் இருப்பதால் எதிர்பார்த்தபடி திருமணம் போன்ற பல நல்ல வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். புதிய ஒப்பந்தங்கள் சிறப்பாக அமையும். ராசியின் அதிபதியான சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுவார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, ஒப்பந்தங்கள் போன்றவற்றில் நல்ல தகவல் கிடைப்பதோடு பல மாற்றத்திற்கான நல்ல வழிகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் செவ்வாய் முழுமையாக அஷ்டமத்திற்குள் செல்வதால் இந்த வேளையில் எதிலும் அவசரம் காட்ட வேண்டாம். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று ஈடுபடுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் கும்பராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.